Praise the Lord. இன்றைய நாளுக்கான சோஸ்திர பலிகள். பிதாவே உமக்கு சோஸ்திரம். அப்பா பிதாவே சோஸ்திரம். அன்பின் பிதாவே சோஸ்திரம். நித்திய பிதாவே சோஸ்திரம். பரலோக பிதாவே சோஸ்திரம். ஆவிகளின் பிதாவே சோஸ்திரம். சோதிகளின் பிதாவே சோஸ்திரம். இரக்கங்களின் பிதாவே சோஸ்திரம். மகிமையின் பிதாவே சோஸ்திரம். என்னை உண்டாக்கின பிதாவே சோஸ்திரம். என்னை ஆட்கொண்ட பிதாவே சோஸ்திரம். என்னை நிலைப்படுத்தின பிதாவே சோஸ்திரம். எங்கள் பிதாவே சோஸ்திரம். எம் எல்லாருக்கும் ஒரே பிதாவே சோஸ்திரம். இயேசு கிறிஸ்துவின் பிதாவே சோஸ்திரம். நீதியுள்ள பிதாவே சோஸ்திரம். அந்தரங்கத்தில் இருக்கும் பிதாவே சோஸ்திரம். நீதிமான்களின் பிதாவே சோஸ்திரம். இஸ்ரவேலுக்கு பிதாவே சோஸ்திரம். ஜீவனுள்ள பிதாவே சோஸ்திரம். எங்களுக்கு ராஜ்யத்தை கொடுக்க பிரியமாய் இருக்கும் பிதாவே சோஸ்திரம். தேவனே உமக்கு சோஸ்திரம். உன்னதமான தேவனே சோஸ்திரம். மகாதேவனே சோஸ்திரம். தேவாதி தேவனே சோஸ்திரம். ஜீவனுள்ள தேவனே சோஸ்திரம். அன்பின் தேவனே சோஸ்திரம். அன்புக்கும் சமாதானத்துக்கும் காரணராகிய தேவனே சோஸ்திரம். அனாதி தேவனே சோஸ்திரம். ஆறுதலின் தேவனே சோஸ்திரம். பொறுமையையும் ஆறுதலையும் அளிக்கும் தேவனே சோஸ்திரம். மகிமையின் தேவனே சோஸ்திரம். கிருபையுள்ள தேவனே சோஸ்திரம். கிருபையினால் அழைத்த தேவனே சோஸ்திரம். ஆபிரகாமின் தேவனே சோஸ்திரம். ஈசாக்கின் தேவனே சோஸ்திரம். யாக்கோபின் தேவனே சோஸ்திரம். யெஷூரனின் தேவனே சோஸ்திரம். இஸ்ரவேலின் தேவனே சோஸ்திரம். எலியாவின் தேவனே சோஸ்திரம். தாவீதின் தேவனே சோஸ்திரம். தானியேலின் தேவனே சோஸ்திரம். சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோ என்பவர்களின் தேவனே சோஸ்திரம். பிதாவாகிய தேவனே சோஸ்திரம். எங்கள் பிதாக்களின் தேவனே சோஸ்திரம். என் தகப்பனுடைய தேவனே சோஸ்திரம். பள்ளத்தாக்குகளின் தேவனே சோஸ்திரம். மலைகளின் தேவனே சோஸ்திரம். சர்வ பூமியின் தேவனே சோஸ்திரம். சர்வத்திற்கும் மேலான தேவனே சோஸ்திரம். ஆமேன். கர்த்தர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you all.